அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெளிநாட்டில் தொழிலதிபராக இருக்கக்கூடியவர், தமிழ்நாட்டில் ஒரு கட்சியின் ஒரு முக்கிய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஒரு உயர்நிலை யோக ஜாதகத்தை நம்ம வந்து பார்க்கலாம். இவர் என்னென்ன தொழிலெலாம் பண்ணி வாழ்க்கையில் வந்து பெரிய தொழிலதிபர் ஆனார், இதுக்கு எந்த கிரகநிலை காரணம், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு சமீபத்தில் ஒரு ப்ராப்ளம் போய்கிட்டு இருக்குது, அதனால வந்து ஒரு ஜாதகம் பார்க்க வந்திருக்காரு. யானைக்கு அடி சறுக்கும் இல்லையா, அதனால் இவர் என்ன ப்ராப்ளத்துக்காக நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்தார், இவர் என்ன கிரக நிலையெல்லாம் உங்களுக்கு வந்து பலமாக இருக்குது, எது சம்மந்தமான தொழிலெலாம் பண்ணி இவர் வந்து சக்ஸஸ் ஆனார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தற்போது என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது, எப்படி நம்ம வந்து பலனை வந்து கணிக்கிறது அப்படிங்கிற முறையை பற்றி இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே வந்து லக்கணம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி இதெல்லாம் ரொம்ப அஞ்சாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி இதெல்லாம் வந்து ரொம்ப பலம் வாய்ந்ததாக இருந்ததுன்னா அவங்க வாழ்க்கை அந்த அளவுக்கு வந்து உயர்நிலை அமைப்பில் வந்து ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக போகும் அப்படிங்கிறது நம்ம நிறைய உதாரணங்கள் பார்த்துருந்தோம். லக்கணம் பாதிக்கப்பட்ட ஜாதகத்தையும் பார்த்தோம், லக்கணம் ப வலுப்பெற்று எப்படியெல்லாம் சக்ஸஸ் இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தோம். அந்த வகையில் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்கணமாகி லக்கணத்தில் செவ்வாய் வந்து லக்னாதிபதி ஆட்சி ஆகிட்டார். அங்கேயே கேதுவும் இருந்து இது ஒரு சூட்சமான வலு. கேதுவோட செவ்வாய் சேர்ந்தால் அது ஓரளவுக்கு சூட்சமாக இருக்கும். அந்த செவ்வாயோட கெடுபலன்களை குறைச்சி கேது நற்பலன்களை செய்வார். அந்த வகையில் லக்கணத்திலேயே செவ்வாயும் கேதும் இருக்கிறாங்க. லக்கணாதிபதியாகி அவரே ஆட்சியாக இருக்கிறது. லக்கணத்தில் ஒரு ஃபஸ்ட்டு கிளாஸ் அமைப்பு. லக்கணம் வலுப்பட்டுட்டு ராஜகிரகமான செவ்வாய் வலுப்பட்டுட்டார் இந்த ஜாதகத்துக்கு. ரெண்டாம் இடத்துல குரு வந்து பார்த்திங்கன்னா தனுஷில் ஆட்சியாக இருக்கிறாரு. அது வந்து ஆட்சியாகி வக்கரமாக இருக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு நிரந்தரமான தன யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உயர்நிலை அமைப்பு. ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துலேயே ஆட்சியாக இருக்கிறாரு. அதில் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் போய் மறைஞ்சி ஆட்சி பெற்ற குருவோட பார்வை வாங்குறாரு. இப்போ வந்து ராசியை வந்து ஆட்சி பெற்ற குரு பார்க்குது, லக்கணத்தில் லக்னாதிபதி ஆட்சி ஆகிட்டார். இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு நல்ல நல்ல அமைப்புக்கு போயிடுச்சு. இதில் வந்து ரெண்டு ஒம்பது கனெக்ட் ஆகிட்டு இந்த ஜாதகத்துக்கு இது ஒரு நல்ல நிரந்தரமான தன யோகத்தை கொடுக்குற அமைப்பு. ரெண்டாம் இடத்துல குரு இருந்து இந்த இந்த மாதிரி விருச்சிக லக்கணத்துக்கும் கும்ப லக்கணத்துக்கும் ரெண்டாம் இடத்துல குரு ஆட்சியாகி அவர் வக்கணமாக வக்கரமானார்னா வெளிநாட்டிலேருந்து நல்ல பணம் வரவு இருக்கும் சார். அந்த மாதிரி ஜாதகர் வெளிநாடு போனால் ரொம்ப நிறையா சம்பாத்தியம் பண்ணுவாங்க. இதுக்கு இந்த ஜாதகம் ஒரு பெரிய உதாரணம். இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல குரு ஆட்சியாகி வக்கரமாக இருக்கிறாரு. லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் வந்து எட்டு பன்னெண்டு அமைப்புகள் சுபத்துவமாக இருக்குது இந்த ஜாதகத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி சூரியன் பத்திலேயே ஆட்சியாகி திக்பலமாகி அங்கே சுக்கிரன் புதனோடு சேர்ந்து புதாத்தி யோகத்தில் சுக்கிரனை வந்து அஸ்தங்கப்படுத்தி ஆட்சி பெற்ற குருவை குரு பார்த்து சூரியன் வந்து அதிக சுபத்துவ அமைப்புக்கு போயிடுச்சு சார். இதில் அதிக சுபத்துவமான கிரகங்கிறது இதில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனை தான் நம்ம வந்து முதல்ல எடுக்கணும். ஏன்னா அவர் வந்து சுக்கிரனோட சேர்ந்துருக்காரு, ஆட்சி ஆகிட்டாரு, திக்பலமாக இருக்கிறாரு, குரு பார்க்குறாரு. அப்போ வந்து அஞ்சாம் ப பத்தாம் இடத்துல குரு வந்து பத்தாம் இடத்துல சூரியனை வந்து ரொம்ப வலுப்பெற்ற அமைப்புக்குள்ளே போயிட்டார். சூரியனாலே ராஜ கிரகம், அரசாங்க யோகம், நிர்வாகம் பண்ணுறது, ஒரு ஆயிரம் பேரை வச்சு சம்பளம் கொடுக்கறது, அந்த மாதிரி ஒரு ஒரு முதலாளி முதலாளித்துவ அமைப்பு உள்ள ஜாதகம் இது. நிறைய பேரை நிர்வாகம் பண்ணுறதுக்குனாலே வந்து உங்களுக்கு சூரியன் வலு இருந்தால் அதை வலுவுக்கு ஏற்ற நாற்பது பேரை நிர்வாகம் பண்ணுறாங்களா, நாற்பதாயிரம் பேரை நிர்வாகம் பண்ணுறாங்க, சூரியனோட வலுவை பொறுத்து தான். அதை பொறுத்து தான் அரசியல்லையும் பெரிய லெவலுக்கு போகிறாங்க. வந்து ஒரு வில்லேஜில் வந்து மக்களை நிர்வாகம் பண்ணுறாங்களா இல்லை வந்து மாவட்ட லெவலில் நிர்வாகம் பண்ணுறாங்களா முடிவு பண்ணுறது சூரியனோட வலுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இதில் சூரியன் திக்பலமாய் நல்ல ஒரு இடத்துல இருக்கிறாரு. இதில் இதுவும் ஒரு வலுவான அமைப்பில் இருக்குது இந்த ஜாதகத்துக்கு. சனி பன்னெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரனோட வீட்டில் தான் உச்சமாய் தான் இருக்கிறாரு. இங்கே வந்து எல்லா பாவகிரகமும் நல்லா தான் இருக்குது, எல்லா சுபகிரகமும் நல்லா தான் இருக்குது. இது ஒரு ராஜ்ய உயர்நிலை யோக அமைப்பில் உள்ள ஜாதகம். இதில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரையும் ஆட்சி பெற்ற குரு மகாதசம் நடந்தது. ஐயா நீங்கள் வந்து இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னு சொல்லிட்டேன், ஐயா இது ஒரு விஐபி ஜாதகம், இது வந்து அரசு சம்மந்தப்பட்ட துறை அமைப்பில் ஒரு வலுவான யோக அமைப்புகள் இருக்குது, இது வந்து ஒரு அதிகார அமைப்பு அமைப்பில் உள்ள ஒரு உயர்நிலை யோக ஜாதகம் சார் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அது இல்லாமல் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரையும் குரு மகாதசை நடந்ததுனால பணத்தை வச்சு பணம் பண்ணுறது, பணத்தை கொடுத்து பெருக்கிற அமைப்புகளில் நீங்கள் வந்து தொழில் அமைப்புகள் இருந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் உங்களுக்கு அஷ்டம சனி வந்தது. அந்த நேரத்தில் உங்களுக்கு சனி மகாதசை பன்னெண்டுலேருந்து ஆரம்பித்ததுனால அந்த குடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகி நீங்கள் வந்து உங்கள் தொழிலை வெளியூர் வெளி இடங்களுக்கு மாற்றி இருந்திருப்பீங்க. அங்கிருந்து உங்களுக்கு ஜீவனம் வரும். அதுக்கப்புறம் அதில் ஒரு சில இடையூறுகளுக்கு அப்புறம் அங்கே ஒரு நிலையான வ தொழிலை வந்து அமைஞ்சிருக்கும். அது மூலம் நல்ல வருமான அமைப்புகள் வந்துக்கிட்டு இருக்கும். இது வந்து ஒரு உயர்நிலை அமைப்பில் உள்ள யோக ஜாதகம் சார் இது அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆமாம் சார், நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது வரையும் பணம் கொடுத்து வாங்குற தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதில் கொஞ்சம் எனக்கு வர வேண்டியதை பாக்கியில் கொஞ்சம் இடையூறுகள் சிக்கலாகி கொஞ்சம் பிரச்சனைகளை சந்தித்த மாரி அமைப்பு இருந்தது. அதுக்கப்புறம் என்னோடய நண்பர் அரபு கண்ட்ரியில் வந்து சனி சம்மந்தப்பட்ட துறையில் வந்து இரும்பு உருக்கி மெட்டீரியல் பண்ணுற அமைப்பில் கம்பெனி வச்சுருக்காரு. அது கூட நானும் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறேன். இப்போ அங்கே நல்லா போயிட்டுருக்கு. அங்கே வெளிநாட்டில் நாங்கள் கம்பெனி ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மூலம் நல்ல வருமான அமைப்புகள்லாம் வருது சார் அப்படின்னு சொல்லி ஒரு பலன் சொல்லிட்டார். அதுவும் இல்லாமல் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் வ சூரியன் வலுப்பட்டுருக்கு இல்லையா, அதனால் வந்து ஒரு தமிழ்நாட்டின் ஒரு முக்கிய கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாவட்ட லெவலில் பொறுப்பில் இருக்கிறார் இந்த ஜாதகர். மாவட்டத்தை அளவில் அதிகாரம் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கிறாரு. எந்த ஒரு அந்த கட்சி சார்ந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இவரை தவிர்த்து உங்களால் ஒரு தனி முடிவு எடுக்க முடியாத அளவில் ஒரு முக்கிய புள்ளியாக தான் அந்த மாவட்ட லெவலில் அவர் இருக்கிறாரு. அதுக்கு இந்த சூரியன் தான் காரணம். இது அரசு அமைப்புகளையும் இது வந்து ஒரு வலுப்பெற்ற அமைப்பில் போகுது. அந்த அரசு சம்பந்தமான பணமும் இவங்களுக்கு வந்து இந்த பினாமி சொத்து அமைப்புகள் இருக்குல்லையா, அது மூலமும் இவங்களுக்கு இவருக்கு நிறையா வந்து வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாரி அமைப்புலையும் இவர் போயிட்டுருக்காரு. இப்போது சனி திசையில் கேது புத்தி நடக்க ஆரம்பிச்சிருக்கு. கடந்த மூணு மாதமாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ தான் இங்கே தான் ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகுது. நான் அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னு சொல்லிட்டேன், சார் இந்த மாதிரி அமைப்பு யோகா அமைப்புலாம் இருக்குது. கடந்த மூணு மாதமாக சனி திசையில் கேது புத்தி நடக்கிறதுனால உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் இடையூறு வருது. பன்னெண்டாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா சனி இருக்கிறது, அதுவும் கேதுவோட புத்தி நடக்கிறது, கர்மக்காரகன் சனியும் கேதும் தங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தசாபுத்தி நடத்துறது பார்த்திங்கன்னா வீண் விரைய செலவுகள், கர்மம் சம்மந்தப்பட்ட இறப்பு சம்மந்தமான நிகழ்வுகள் நடக்கும். உங்களுக்கு நெருக்கமானவங்களாம் இறந்து போயிருந்திருப்பாங்க. வாழ்க்கையில் யாரெல்லாம் முக்கியம் நினச்சிங்க அவங்களாம் இறப்புகள் நிகழ்ச்சிகள் நடந்து அது மூலம் கர்மத்துக்காக நிறைய செலவுகள் போயிட்டுருக்கு சார். வீண் விர தொழிலுக்கு வந்து வீண் விரயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது சார் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா உங்களுக்கு சனி வந்து தொழில்காரகன், அவர் பன்னெண்டில் உச்சமாக இருக்கிறார் இல்லையா, தொழிலையும் கொடுப்பாரு, தொழிலில் விரயத்தையும் கொடுப்பாரு. பன்னெண்டாம் இடம் விரயத்தையும் கொடுக்கும், லாபத்தையும் கொடுக்கும், வருமானத்தை கொடுத்து செலவு பண்ண வைக்கும். இப்போ கேது புத்தி நடக்கிறதுனால உங்களுக்கு வீண் விரயமாயிட்டிருக்கு, கர்ம காரியத்துக்காக செலவு பண்ணுறீங்க, தொழிலில் நிறைய இடையூறுகளை சந்திக்கிறீங்க. இதன் சம்மந்தப்பட்ட மன அழுத்தமாவது ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் சார் உங்களுக்கு அப்படின்னு சொன்னேன். ஏன்னா செவ்வாய் வந்து லக்கணத்தில் ஆட்சியாக இருக்கிறாரு. இயல்பாகவே ஒரு கொஞ்சம் எமோஷன் டைப்பு, சின்ன விஷயத்தில் முசுக்குன்னு ப்ரெஷர் ஏறி இறங்கியும் இருக்குது. அதில் கேது புத்தி நடக்கும்போது பார்த்திங்கன்னா கடுமையான மன உளைச்சலாகி ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கும். ஸோ மூணு மாதமாக நீங்கள் சரியாக தூங்கலை சார், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படிங்கிற மாரி தான் நான் பலன் சொன்னேன். இதுக்கு ஜாதகர் வந்து ஆமாம் சார், நான் வந்து இந்த கடந்த மூணு மாதமாக வந்து எனக்கு ஒரு சரியான அமைப்பில் கடந்த ஆறு மாதமாகவே அவர் சொன்னார். ஏன்னா கொஞ்சம் நேர விரயங்கள் கொஞ்சம் த தசா பற்றி முன்புண்ண அமைப்பு இருக்கிறதுனால இது வந்து நான் சொன்னதுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஆறு மாதமாகவே ஒரு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குதாமா. எனக்கு வந்து ஆறு மாதமாக சரியாக தூக்கம் இல்லை சார். கம்பெனியில் நான் அந்த நாங்கள் வச்சுருக்கிற கம்பெனியில் அப்பப்போ லேபர்களோட இறப்பு ந நிகழ்ந்துருது சார். கரண்ட் ஸ்டாக் அடிச்சிருது, தவிர்க்க முடியாத மிஷினில் மாட்டிக்கிறாங்க. இதேமாதிரி ஒரு ஆறு மாதத்தில் ரெண்டு சம்பவங்கள் நடந்துட்டு சார். இதில் வந்து இறந்து அவங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் கொடுக்குறது, கவர்மெண்ட்டுக்காக வேண்டிய இது ஃபைன் கட்டுறது, இந்த மாதிரி அபராதம் கட்டி இந்த மாதிரி நிறைய வந்து மனச்சங்கடங்கள் ஆகுது, பணம் லாஸ் ஆகுது, தொழில் முடக்கமாகுது சார். இதனால் கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா நிர்வாகம் சார்ந்த அமைப்பில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது சார். அரசு சம்மந்தப்பட்ட நெருக்கடிகள் இருக்குது. இதுமாதிரி ரெண்டு பேர் இறந்துட்டாங்க, ரிலேஷன்லேயும் ஒரு ஆள் இறந்துட்டாங்க. அது இல்லாமல் என்னோடய மனைவிக்கு வந்து ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனையாகி அவங்க மருத்துவ செலவு போயிட்டு பண்ணிகிட்ருக்கோம். இதனால எனக்கு தூக்கம் இல்லை, ப்ரெஷர் அதிகமாகிட்டு எனக்கு தூக்கமே இல்லை, ப்ரெஷர் சம்மந்தமாக டேப்லெட்ஸ் எல்லாம் இப்போ கொஞ்ச நாள் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது எப்போது சரியாகும், இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இவங்க கேட்டாங்க. நான் சொல்லிட்டேன், இன்னும் வந்து உங்களுக்கு ஆறு மாதமாக இருக்குன்னா இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு தான் இருக்கும். அந்த கேது புத்தி முழுவதுமாக முடியணும் சார். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சுக்கிர புத்தி வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு சுக்கிர புத்தி வந்தோடனே இந்த வீண் செ விரைய செலவுகள் முடிஞ்சு பன்னெண்டாம் அதிபதியாக சுக்கிரன் பத்தில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து சுப செலவாக பண்ணுவீங்க சார். அதுக்கப்புறம் நீங்கள் வீடு கட்டுவீங்க, புதுசாக கார் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். புதுசாக ம மறுபடியும் மனைகள் வாங்குறது, உங்களோட வசதிக்காகவும் லக்ஸரிக்காகவும் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. இந்த மாதிரி வீண் விரயங்களை குறைஞ்சி சுப விரயமாக நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் செலவுங்கிறது எப்போவுமே இருக்கும் சார் உங்களுக்கு அப்படின்னு நான் பலன் சொல்லியிருந்தேன். ஆமாம் சார், எனக்கு வந்து இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நிறையா இருக்குது, பூமி க கட்டடம் வாடகை வருமானம்லாம் வந்துக்கிட்டு இருக்குது சார் எனக்கு அப்படின்னு சொன்னார். இந்த ஜாதகத்துக்கு இன்னும் ஒரு வருஷத்துக்கு இந்த கேது புத்தி முடிகிற வரையும் ப்ராப்ளம்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இதில் வந்து ஒரு வெளியில் வருவார். இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகிற மாதிரி அமைப்பு இருக்குது. இதில் பரிகாரத்தால் ஒன்றும் பெரிய லெவலில் பலன் இருக்காது. மன அமைதிக்காக யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரி பண்ணுறது உடல் ஆரோக்கியத்திலேருந்து கொஞ்சம் காவந்து பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த கேது கேது சில சனி புத்தி, சனி திசையில் கேது புத்தி ரெண்டு பேரும் வந்து சுபர் தொடர்பு இல்லாத தசாபுத்தி நடத்துனாங்கன்னா இந்த மாதிரி பெரிய சம்பவங்கள் நடக்கும். அது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பன்னெண்டாம் இடமா இருக்கும்போது கர்ம சம்பந்தமான பிரச்சனைகளை செலவுகளாகி அது மூலம் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த ஜாதகமும் யோக ஜாதகம் தான். ஆனால் இந்த நடக்கிற தசாபுத்திகளுக்கு அமைப்பு தான் அந்த யோகங்கள் வேலை செய்யும். இந்த ஜாதகத்தில் கேது புத்திக்கு அப்புறம் ஒரு சுக்கிர புத்தி நல்ல ஒரு தன்னோட சுகத்துக்காக செலவு பண்ணுறது, ஒரு வசதி வாய்ப்புக்காக செலவு பண்ணுறப்போ ஒரு நல்ல செலவாக மாறும் அப்படின்னு நான் பலன் சொன்னேன். அவரும் ஒரு நல்ல திருப்தியானார். ஒரு நேரில் ஜாதகம் பார்த்து வந்த ஜாதகம் அந்த லக்ன வலுவுக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ரொம்ப ஒரு காஸ்ட்லியான காரில் வந்தார். ரொம்ப நடை உடை பாவனை தோற்றம்லாம் ரொம்ப கம்பீரமாக இருந்தது. ஒரு கட்சி கொடி உடைய ஒரு காரில், லக்ஸரியான காரில் வந்தார். அதை பார்த்தோன்னே இவரோட லக்கணம் பத்தாம் இடம்லாம் எப்படி இருக்குங்கிறத நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஜாதகத்தையே பார்த்தேன்னா அதே மாதிரி அந்த ஜாதகத்துக்கு அந்தளவுக்கு லக்ஸரியான அந்த அமைப்பு இந்த ஜாதகத்துலேயுமே இருந்தது. ஓகே, நான் மீண்டும் நான் உங்களுக்கு நல்ல தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.